மூன்றாவது அன்புக்குரியவர்களே, இந்த காதலின் பெயரால் நடக்கிற மூன்றாவது பெரும் பாவம், காதலிக்கின்ற உறவுகள் இன்று நிறைய பேர் தன்னுடைய பெற்றோர்களை ஏமாற்றுகிறார்கள். நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம்தான், ஒவ்வொரு வாலிபனும் யுவதியும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உழைத்து கஷ்டப்பட்டு சிரமங்களோடு கஷ்டங்களோடு சாப்பிடுவதற்கு கூட வசதி இல்லாவிட்டாலும் கூட என் பிள்ளை படிக்க வேண்டும், என் பிள்ளை ஏதோ ஒன்றை பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு தந்தை வெளிநாட்டிலே இருக்கிற தன்னுடைய சகோதரன் தன் வாழ்க்கையின் சம்பளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து ஒரு போனை வேண்டி உங்களுடைய கையிலே தருகிறான் என்றால், அந்த போன் உங்களுடைய போன் ஒரு பெரும் சாதனம் அல்ல, உங்களுடைய பெற்றோருடைய நம்பிக்கை அது. உங்களுடைய பெற்றோருடைய நம்பிக்கை அது. உங்களுடைய பெற்றோருடைய அமானிதம் அது. நீங்கள் செய்கிற இந்த காதலின் பெயரால் உங்களுடைய பெற்றோருக்கு தெரியாமல் நீங்கள் செய்கிற விஷயம் அமானித மோசடி. மோசடி ஒரு பெரும் பாவம். அமானித மோசடி ஒரு பெரும் பாவம். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் அந்த அமானிதத்தை அதனுடையவர்களுக்கு சரியாக நிறைவேற்றுங்கள் என்று கட்டளையிடுகிறான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கிற ஒரு விஷயம் அது. அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய வாலிபர்களே, யுவதிகளே, காதலின் பெயரால் மூன்றாவது செய்கிற பெரும்பாவம் அமானித மோசடி. அமானித மோசடி என்று சொல்கிற இந்த பெரும்பாவத்தை செய்கிறோம். நான்காவது.